அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இடத்த காட்ட போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தைக்கடை, அதாங்க காய்கறி மார்க்கெட்டு. நான் இருக்கக்கூடிய சவூதி அரேபியாவில் Jizan அப்படிங்கிற இடத்துல இருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய சூக் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இது பெரிய பில்டிங்க. இதுக்குள்ளே வந்து மார்க்கெட் மட்டும் கிடையாது, காய்கறி கடை இருக்குது, பலசரக்கு கடை இருக்குது, நமக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், நான்வெஜ்ஜு எல்லாமே இங்கே வாங்கலாங்க. வாங்க அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உள்ளே என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். இன்றைக்கி வந்து நான் அந்த காய்கறி இருக்கிற அந்த பகுதியை மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். அடுத்தடுத்த நாட்களில் இந்த மார்க்கெட்டில் என்னென்னலாம் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக நான் போடுறேன். ஏன் இங்கே வந்து வாங்குறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இங்கே ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்கும். நம்ம வந்து மற்ற சூப்பர் மார்க்கெட்டு மற்ற கடைகளில் வாங்குறத விட இங்கே விலை நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இன்கேஸ் நம்மக்கிட்ட கையில் காசு இல்லைன்னா கூட நம்ம சொல்லிட்டு நான் அடுத்து வரும்போது தரேன்னு சொன்னால் கூட அதை ஏற்றுப்பாங்க. நான் வந்து இங்கே ரெகுலராக நாங்கள் ஒரு கடையில் வாங்குவோம். அவர் எங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுப்பாரு. இங்கே நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லா காய்கறியும் கிடைக்குங்க. நான் இங்கே வந்தால் மோஸ்ட்லி வந்து கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி இலை, தக்காளி, சாம்பாருக்கு தேவையான அந்த காய்கறிகள்லாம் வாங்குவேன். நீங்கள் பாருங்கள், இந்த மார்க்கெட்டில் இந்த நாங்கள் வாங்குகிற கடையில் என்னென்ன இருக்குன்ட்டு. நிறைய காய்கறி பேர் எனக்கு தெரியாதுங்க. வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சுங்க, அவ்வளோதான். இன்னைக்கு கிளம்புறது தான் வேலை. வாங்கின பொருளை எடுத்துக்கிட்டு வண்டியில் போட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you next time. அஸ்ஸலாமு அலைக்கும்.